அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாலைத்தீவுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. ட்ரம்ப் விதித்த தீர்வை வரி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் அமுல். இலங்கைக்கான தீர்வை வரி வீதத்தை குறைப்பதற்கு தொடர்ந்தும் கலந்துரையாடல். கொஸ்கொட பகுதியில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. போலீஸ் சேவைக்கு ஆயிரம் பெண் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ள தீர்மானம். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பிரதமர் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கு இடையில் கலந்துரையாடல். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு கனடாவும் தயார்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மாலைத்தீவுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பியுள்ளார். மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அந்நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
இந்த விஜயத்தின் போது மாலைத்தீவுகள் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதுடன் மாலைத்தீவுகள் அமைச்சரவை அமைச்சர்களுடனும் அரசு பிரதானிகளுடனும் கலந்துரையாடினார். இருதரப்பு பிராந்திய சர்வதேச விடயங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கும் மாலைத்தீவுகளுக்கும் இடையிலான பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம், மாலைத்தீவுகள் வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டன. மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவினால் குரும்பா மால்டீவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசன விருந்துபசாரமும் வழங்கப்பட்டது. அந்நாட்டு தலைநகரில் உள்ள சுல்தான் பூங்காவில் மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கிடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மரக்குன்றொன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நடப்பட்டது. இலங்கை மாலைத்தீவுகள் வர்த்தக பேரவையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வர்த்தக சம்மேளனம் மற்றும் மாலைத்தீவுகளில் வசிக்கும் இலங்கை மக்களிடையேயும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். இரு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் அறுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் இந்த பயணம் எதிர்காலத்தில் ஆழமான ஒத்துழைப்பு, பரந்த புரிதல் மற்றும் சிறந்த நட்புக்கான அடித்தளமாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த புதிய தீர்வு வரி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. பல நாடுகள் ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டதன் மூலம் தீர்வு வரி விகிதத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளன. இதன் அடிப்படையில் தென்கொரியா மீது விதிக்கப்பட்ட இருபத்தைந்து வீத தீர்வு வரி பதினைந்து வீதமாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேசிலுக்கான தீர்வு வரி ஐம்பது வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக ஊடக வலைதள பதிவில் தென்கொரியாவின் புதிய வர்த்தக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதன் தீர்வு வரி வீதத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென்கொரியா அமெரிக்காவுடன் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்யவும் அமெரிக்க எரிசக்தி தயாரிப்புகளில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கொள்வனவு செய்யவும் இணக்கம் தெரிவித்துள்ளது. உலோகம் மற்றும் அலுமினியம் மீது உலகளாவிய ரீதியில் விதிக்கப்பட்ட ஐம்பது வீத தீர்வு வரிகளை பேணவும் அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த ஒப்பந்தம் தனது நாட்டுக்கு நன்மை பயக்கும் ஒப்பந்தம் என தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியூங் குறிப்பிட்டுள்ளார்.
ட்ரம்பின் தீர்வை வரி கொள்கை.
தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வெள்ளை மாளிகையில் பரஸ்பர தீர்வு வரியினை அறிவித்திருந்தார். இதன் மூலம் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருபது முதல் ஐம்பது வீதம் வரை வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்தார். இந்த பரஸ்பர தீர்வை கட்டணங்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் குறித்த நடவடிக்கை ஜூலை ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உலகெங்கிலும் உள்ள நாடுகளின் வரிகளை குறைக்க அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டன. இந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக சில நாடுகள் படிப்படியாக தங்கள் தீர்வை வரி விகிதங்களை குறைத்துக் கொண்டன.
இதுவரை ட்ரம்பின் புதிய தீர்வை விகிதங்கள்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது விதிக்கப்பட்ட முப்பது வீத தீர்வு வரி கட்டணத்தை பதினைந்து வீதமாக குறைக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிலிருந்து எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் எரிசக்தியை கொள்வனவு செய்யவும் அமெரிக்காவுடன் மேலும் அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடுகளை மேற்கொள்ளவும் இணக்கம் தெரிவித்ததன் பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுடனான வரி வீதம் குறித்து தனது சமூக ஊடக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அமெரிக்கா பல ஆண்டுகளாக ஒப்பீட்டளவில் சில வர்த்தக ஒப்பந்தங்களை மாத்திரமே மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவினால் முன்னர் விதிக்கப்பட்ட இருபத்தைந்து வீத தீர்வு வரி கட்டணத்தை தொடர்ந்து பேண தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ட்ரம்பின் வரி விதிப்பு இலங்கையை எவ்வாறு பாதிக்கும்?
கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரியினை அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இலங்கை பிரதிநிதிகள் குழு அமெரிக்காவுக்கு சென்று வரி விதிப்பு குறித்த கலந்துரையாடல்களை ஆரம்பித்திருந்தன. இதன் விளைவாக வரி விகிதத்தை பதினான்கு வீதமாக குறைக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தது. இதன் அடிப்படையில் இலங்கை மீது அமெரிக்கா விதித்த வரி விதிப்பு வீதம் தற்போது முப்பது வீதமாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து தனது குழுவும் தொடர்ந்து ஆன்லைனூடாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் விதித்த தீர்வு வரி வீதத்தை தளர்த்த அனுமதிக்கப்பட்ட காலம் நாளையுடன் நிறைவடைகின்றது. இதன் அடிப்படையில் புதிய தீர்வு வரி விதிப்பு கொள்கை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளது.
இதோ உங்களுக்கு கொண்டு வருகிறோம் இலங்கையின் மிகப்பெரிய பரிசு குவியல். டயலாக் ஈலோ சூப்பர் வழங்குகின்றது. ரீலோட் இப்ப ஈலோட் ஆகுதே தம்பி மாறே. தங்க காசும் ஸ்மார்ட் போனும் வெல்லலாம் தங்கச்சிகளே. எங்கும் பறந்து திரியும் இந்த பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. திருக்கோவில் தம்பிலுவில் பொது மயானத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நபர் ஒருவரை கொலை செய்து அப்பகுதியில் புதைத்துள்ளதாக தெரிவிக்கப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமாரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட குழு ஒன்று இந்த விசாரணைகளை முன்னெடுக்கின்றன. இதேவேளை இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமாரினால் மேற்கொள்ளப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை, கொள்ளை மற்றும் கடத்தல் ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவரும் மட்டக்களப்பு மற்றும் வலிகந்து ஆகிய பகுதிகளில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான தற்போது கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவராவார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் சந்தேக நபரான பிள்ளையானுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தார். கொஸ்கொட துவமோதர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொஸ்கொட அதிர்வெல்ல பாலத்துக்கு அருகிலிருந்து மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டது. கொஸ்கொட துவமோதர பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு இன்று அதிகாலை சென்ற அடையாளம் தெரியாத இருவர் வீட்டில் இருந்த இளைஞரை சுட்டுக் கொலை செய்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி மூன்று வயதான இளைஞர் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் ஆமைகள் பாதுகாப்பு நிலையம் ஒன்றை நடாத்திச் செல்லும் நபரின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டதுடன் சம்பவ இடத்திலிருந்து எட்டு துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. கொஸ்கொட போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
போலீஸ் சேவைக்கு ஆயிரம் பெண் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த வாரத்தில் வெளியிடப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐயாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்வதற்கான நேர்முக பரீட்சைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். போலீஸ் சேவையில் நிலவும் பத்தாயிரம் வெற்றிடங்களை நிரப்பும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர்களை இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளதாகவும் இந்த வருடம் டிசம்பர் மாதமாகும் போது ஐயாயிரம் பேரை போலீஸ் சேவைகளுக்கு இணைத்துக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவடையும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். நாட்டில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்றது. அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
ඇබ්බැහි වුණු ළමයින් හඳුනා
போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு அவர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கு பெற்றோரின் இணக்கப்பாட்டுடன் போதைப்பொருள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வைத்தியர்கள் ஊடாக ஏனைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பாடசாலைகளுக்கு சென்று பிள்ளைகளின் பைகளை சோதனை செய்யும் நோக்கமில்லை. ஆனாலும் சமீப காலமாக பெற்றோர்கள் பாடசாலை மாணவர்களில் இதில் ஈடுபடுத்துவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இடத்தில் பார்த்தோம், பொம்மையில் வைத்து பொம்மையை கையில் கொடுத்து தான் பொருளை எடுத்து செல்கின்றனர். நாம் சாதாரணமாக சைக்கிளில் செல்லும் போது ஒரு பிள்ளை கையில் பொம்மை வைத்திருக்கும் போது நாம் அதனை பிடிக்க மாட்டோம். ஆனால் அதனை எடுத்து பார்த்தால் சுற்றி இருக்கின்ற அனைவரும் வீடியோ எடுப்பார்கள். போலீசார் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களை ஒருபுறம் வைத்துவிட்டு பிள்ளைகளின் பொம்மைகளில் கை வைக்கின்றனர் என்று கூறுகிறார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் போலீசார் மீது குற்றச்சாட்டுகளையே முன்வைப்பார்கள். இது எம்மால் மட்டும் தனியாக செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்ல.
මේ විස මත්ද්‍රව්‍ය වලට
இந்த விஷத்தன்மையுடைய போதைப் பொருளுக்கு பழகியுள்ள இரையாகியுள்ளவர்களை பார்த்தால் தொண்ணூறு வீதமானோர் இளைய சமூகத்தினர். இந்த நிலைமை அடுத்த சந்ததிக்கும் தொடரும். ஒன்பதாம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் போதைப்பொருள் வில்லைகள் மற்றும் போதை மாத்திரைகளை பயன்படுத்துகிறார்கள். அது மிகவும் பாரதூரமான பிரச்சனை. இந்த விஷ போதைப் பொருட்கள் பரவுவதற்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு காலமும் இதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார்கள். அவர்களின் பாதுகாப்பும் அதற்கு கிடைத்தது. அவர்களே சில சந்தர்ப்பங்களில் இந்த டீலோடு இருந்தவர்கள். ஆனாலும் இந்த நிலைமை தொடர்வதற்கு நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியில் அந்த இடத்துக்கு சிறிதளவேனும் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக கூறுகின்றோம். ஆகவே அரசியல் பாதுகாப்பு தற்போது அரசு அதிகாரிகளான உங்களுக்கும் இருக்கின்றது. ஆகவே அரசு அதிகாரிகளான நீங்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விஷ போதைப் பொருட்களிலிருந்து நம்முடைய சமூகத்தை விடுவிக்க வேண்டிய நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கின்றது.
අපිට පටන් ගන්න.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தண்டனை வழங்கும் என விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக இந்த தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
අනුර ජයසේකර ඇමතිතුමා එතුමාත් මේකට අයත් වෙනවාද? මොකද එතුමා සම්බන්ධයි කියලා කියනවා පාස්කු ඉරිදා ඒ දැනුවත් වීම සම්බන්ධව.
විපක්ෂය කියන විදිහට එතුමා සම්බන්ධයි නම්
எதிர்க்கட்சி கூறுவதைப் போன்று அவர் தொடர்பு பட்டிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறும் போது அந்த எதிர்க்கட்சியினரே ஆட்சியில் இருந்தனர். அதன் பின்னர் ஒன்றரை வருடங்கள் அந்த எதிர்க்கட்சி அல்லவா ஆட்சி செய்தது. அப்படியானால் அந்த காலத்தில் அருண ஜெயசேகரவை கைது செய்திருக்கலாம். தற்போது அவர் எம்மோடு இணைந்திருக்கின்றார். அதன் பின்னர் தான் எங்களோடு இணைந்து கொண்டார். தற்போது அவர் பிரதி அமைச்சர். இப்போதுதான் அவர்கள் இந்த கதைகளை கூறுகின்றார்கள். ஆகவே இது ஒரு அரசியல் கதை என்றே நான் நினைக்கின்றேன். மீண்டும் கூறுகின்றேன், அருண ஜெயசேகர மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடையவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
අනිවාර්යයෙන්ම ඒ අයට දඬුවම්.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் பல்கலைக்கழகங்களின் விரிவுரையாளர்களுக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது. இதன்போது புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பிரதமர் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பினால் முன்னெடுக்கப்படுகின்ற பாடத்திட்ட மறுசீரமைப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாடு, மொடியூல் மற்றும் செயற்றிட்டம் உள்ளிட்ட முழுமையான கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னர் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சம்மேளனத்தின் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இலங்கசிங்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
මේකේ සුවිශේෂී පාර්ශවයක් වන ජාතික අධ්‍යාපන ආයතනය.
இதில் விசேட தரப்பினராக தேசிய கல்வி நிறுவனம் கலந்து கொள்ளவில்லை. கேள்விகளை தொடுத்து தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய அதிகளவான விடயங்கள் உள்ளன. அரசாங்கம் முன்னரை விடவும் இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மாறுபட்டு சில ஆலோசனைகளை கேட்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளது. ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், அதிபர்கள், பொதுமக்கள் அனைவரினதும் கருத்துக்களை பெற்று நாட்டுக்கு பொருத்தமான ஒன்றை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு செய்யாமல் ஏற்கனவே செய்தது போல தொடர்ச்சியாக செய்வார்களாயின் அரசு கல்வி வீழ்ச்சியடையும். நாங்கள் அதனை எதிர்ப்போம்.
මේ රටේ සමස්ත රාජ්‍ය අධ්‍යාපනයේ බිඳ වැටීම තුළ තියෙනවා. ඒක නිසා ඒකට එරෙහිව අපි ඕනෑම පියවරක් ගන්න ලෑස්ති.
தலைமன்னார் ராமேஸ்வரத்துக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்தினை முன்னெடுப்பதற்காக தமிழக அரசினால் திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பொதுப்பணி நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் டி வி வேலு தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட கட்டட அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
கடல்சார் வாரியத்தின் மூலமாக ராமேஸ்வரத்தில் ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நாலு புள்ளி பத்தொன்பது லட்சம் கோடி மதிப்பீட்டில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடியில் இங்கே ராமேஸ்வரத்தில் ஒரு துறைமுக அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த துறைமுக அலுவலகம் இதனுடைய நோக்கமே வருங்காலங்களில் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் ஒரு கப்பல் போக்குவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கட்டடத்தை நான் கட்டியிருக்கிறோம். ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஏற்கனவே ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு நாம் கப்பலிட வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய ஐஐடியின் மூலமாக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு சுமார் நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயில நூறு சதவீதமும் சாகர்மாலா திட்டத்தில் அதை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறோம். கடிதம் எழுதும்போது மட்டுமல்ல, இரண்டு முறை அதனுடைய அமைச்சர் மாண்புமிகு சர்பானந்தாஜி அவரிடத்தில் நானே நேரடியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சி ஒரு வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் தந்து இந்த தலைமன்னார் ராமேஸ்வரம் இந்த கப்பல் போக்குவரத்தை கட்டாயம் கொண்டு வருவதற்கு இந்த அரசு முன்னெடுப்போடு முயற்சி செய்யும்.
கிளிநொச்சி பரந்தன் சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் அதே திசையில் பயணித்த டிப்பர் வண்டி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. டிப்பர் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த யுவதி ஒருவர் கீழே விழுந்ததுடன் டிப்பரின் டயரில் சிக்கி உயிரிழந்துள்ளார். உமையாள்புரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான யுவதி ஒருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சடலம் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்தில் யுவதி உயிரிழந்ததைத் தொடர்ந்து அப்பகுதியில் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்தது. செப்டம்பர் மாதமளவில் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க கனடா தீர்மானித்துள்ளது.
Canada intends to recognize the State of Palestine at the eightieth session of the United Nations General Assembly in September twenty twenty-five.
பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க உள்ளதாக Canada அறிவித்துள்ளது.
This intention is predicated on the Palestinian Authority's commitment to much-needed reform, including commitments by the Palestinian Authority's President Abbas to fundamentally reform its government, to hold general elections in twenty twenty-six in which Hamas will play no part, and to demilitarize the Palestinians.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா பொதுச்சபை எண்பதாவது கூட்டத்தொடரில் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க உள்ளதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். சமாதான பேச்சுவார்த்தைகள் ஊடாக காசாவில் இருநாட்டு கொள்கையை அமுல்படுத்துவதற்கான எதிர்பார்ப்பு முன்னர் காணப்பட்டதாக கனேடிய பிரதமர் கூறியுள்ளார்.
Canada reiterates that Hamas must immediately release all hostages taken in their horrific terrorist attack of October seventh, that Hamas must disarm, and that Hamas must play no role in the future government of Palestine.
எவ்வாறாயினும் தற்போது இருநாட்டு கொள்கையை ஏற்றுக்கொள்ள இயலாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனிய அதிகார சபையை மறுசீரமைப்பதற்கும் அடுத்த வருடம் தேர்தலை நடத்துவதற்கும் உறுதியளிக்கப்படும் பட்சத்திலேயே Canada பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
Canada will always steadfastly support Israel's existence as an independent state in the Middle East, living in peace and security.
தேர்தல்களின் போது Hamas படையினர் தலையீடு செய்யக்கூடாது என்றும் கனேடிய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ், பிரித்தானிய நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு அண்மையில் தீர்மானித்திருந்தன.
Any path to lasting peace for Israel also requires a viable and Stable Palestinian state, and one that recognizes Israel's General Assembly in September twenty twenty-five.
ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்புரிமை பெற்ற நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் நூற்று நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
This intention is predicated on the Palestinian Authority's commitment.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.